கும்பகோணம் அருகே ஆறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு அதிகாலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வெள்ளி மயில் வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. கும்பகோணம் அருகே தமிழ்க்கடவுள் என போற்றப்படும் முருகனின் ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமையப்பெற்றது சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோயில். இது பிரபவ முதல் அட்சய முடிய உள்ள அறுபது தமிழ் வருட தேவதைகள் அறுபது படிக்கட்டுகளாக அமையப்பெற்ற கட்டுமலை கோயிலாகும். தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசித்த பெருமை பெற்றது இத்தலம். எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சிவகுருநாதன் என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். நக்கீரரால் திருமுருகாற்றுப்படையிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழிலும் பாடப்பெற்ற தலமும் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் பாத தரிசனம் அருளிய சிறப்புடைய தலம் என்ற பெயரும் பெற்றது இந்த சுவாமிமலை திருத்தலம். இத்தகைய சிறப்பு பெற்ற நான்காம் படை வீடான சுவாமிமலையில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச திருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இவ்வாண்டு விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இதில் அதிகாலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சிறப்பு அர்ச்சனையும் நடைபெற்றது. இதில் முருகன் நித்திய கல்யாண அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கும்பகோணம் அருகே ஆறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு அதிகாலை முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வெள்ளி மயில் வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. கும்பகோணம் அருகே தமிழ்க்கடவுள் என போற்றப்படும் முருகனின் ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமையப்பெற்றது சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோயில். இது பிரபவ முதல் அட்சய முடிய உள்ள அறுபது தமிழ் வருட தேவதைகள் அறுபது படிக்கட்டுகளாக அமையப்பெற்ற கட்டுமலை கோயிலாகும். தந்தை சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசித்த பெருமை பெற்றது இத்தலம். எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சிவகுருநாதன் என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். நக்கீரரால் திருமுருகாற்றுப்படையிலும் அருணகிரிநாதரால் திருப்புகழிலும் பாடப்பெற்ற தலமும் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் பாத தரிசனம் அருளிய சிறப்புடைய தலம் என்ற பெயரும் பெற்றது இந்த சுவாமிமலை திருத்தலம். இத்தகைய